ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் ஏற்றிய தீபங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாடி மேலேயும் ஏற்றிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி முன்னோர்கள் வழிபாடு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முன்னோர்களுக்கு இன்றைக்கி செஞ்சு நம்ம படைக்கணும். அதனால் வடை பாயசத்தோடு செஞ்சு படைக்கணும். ஆனால் என்னால் முடியல, டைம் கிடைக்கல. அதனால் முட்டை அப்படியே தொக்கு மாதிரி செஞ்சு சாமிக்கு வச்சு படைச்சேன். பூஜை ரூமில் வந்து சா எடுத்துன்னு போக மாட்டோம் இந்த நான்வெஜ் எல்லாம். இங்கே வீட்டில் வெளியில் மட்டும்தான் சா எங்கள் வீட்டுக்காரர் இங்கே வெளியில் எங்கள் வீட்டுக்காரோட படத்துக்கிட்ட வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டுருவோம். இறந்தவங்களோட சாமி கும்பு இட இறந்தவங்களுக்கு கும்பிடணும் இன்னைக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் மூணு. இவர் தான் எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இறந்தவங்களுக்கு இப்படி தான் வழிபாடு பண்ணணும். அவங்க சிக்கன் மட்டன் இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையானது தந்து செய்யணும். என் எனக்கு டைம் கிடைக்கும்போது இந்த இது வரைக்கும் தான் என்னால் செய்ய முடிஞ்சது. ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து இதெல்லாம் செஞ்சேன். எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இது போல் செஞ்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய படையல் கரெக்டானு சொல்லுங்கள். இன்னும் பெரிய இலை கூட போடலாம். எனக்கு வேலையை முடிச்சுட்டு வந்து நேற்று இருந்த இலையே இருந்தது. வாங்கிட்டு வர்றதுக்கு கூட எனக்கு டைம் இல்லை. எப்போவுமே நான் பூஜை ரூம் மட்டும் காட்டுறதில்ல. இது பூஜை ரூமோட வாசப்படி ஃபுல்லாக இது வரைக்கும் ஃபுல்லாக எல்லாம் வ விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா இருக்கான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், தோரணம் எப்படி நல்லா வச்சுருக்கணான்னு பாருங்கள். கிடைக்கிற டைமில் கொஞ்சம் பூ வாங்கினேன். நம்ம மாடி தோட்டத்து பூ இருக்குது, அது எடுத்து வச்சு கட்டுறதுக்கே டைம் இல்லை. அங்கேருந்து வாங்கிட்டு வந்த பூவையே போட்டுட்டேன். ஆனால் துளசி மட்டும் நம்மளோடது, நம்ம வீட்டு துளசியை போட்டு சாமி கும்பிட்டுட்டேன். எல்லாம் கரெக்டானு பாருங்கள், சரியாக இருக்குதான்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்லிகிட்டே இருக்கேனா, போர் அடிக்குதா? எப்படி செய்கிறேன்னு பாருங்கள்.
நீங்களும் இது போல் கார்த்திகை தீபம், நான் ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறேன், கேட்டுட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து முன்னோர்கள் வழிபாடு எப்படின்னா, அவங்கெல்லாம் வெளி அவங்க லோகத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு அனுப்புவாங்களாம். போய் உங்கள் சொந்த பந்தத்தை எல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்து வாங்க அப்படின்னு சாப்பிட்டு அவங்க கொடுக்குறதெல்லாம் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்களாம். அப்போது ரியலாக பேர் சொல்லாததும் சொல்லுது பாருங்கள். அப்போ வந்து நம்ம அவங்களுக்கு எதுவும் படைக்காமல் இருந்தோம்னா அவங்க வந்து பசியோடு போ போயிடுனே. எல்லார் வீட்லேயும் எல்லாரும் போய் சாப்பிட்றாங்க, ஆனால் எங்கள் வீட்டில் சாப்பிட்லான்னு போனால் எனக்கு யாரும் சோறு போடலையே, இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து வாழ்த்துறதுக்கு நம்ம சாப்பாடு போட்டால் தான் அந்த மாதிரி வாழ்த்துவாங்க. பசியோடு இருக்கிறவங்க யாருன்னா வாழ்த்துவாங்களா? வாழ்த்த மாட்டாங்க. ஆனால் இப்படி வச்சு சாமி கும்பிட்டு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சோம்னா அவங்க கண்டிப்பாக வாழ்த்துட்டு போவாங்க. நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். கஷ்டம் இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் கண்டிப்பாக அந்த முன்னோர்கள் வந்து நமக்கு கஷ்டம்னா அவங்கக்கிட்ட போயிட்டு முறையிடுவாங்களாம். என் பிள்ளைங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, என் குடும்பம் கஷ்டமாக இருக்குது, நீங்கள் காப்பாற்றணுன்னு அவங்கக்கிட்ட போய் முறையிட்டால் அவங்க கோரிக்கையை அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க நம்மளெல்லாம் நல்லா வச்சுக்குவாங்களாம். அதனால தான் இந்த தீபா இந்த தீபத்து தீபத்துலேயும் தீ இந்த கிருத்திகை முடிஞ்சு அடுத்த நாள் இதோ வருது இல்லைங்களா, இதையும் முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி தீபாவளி முடிஞ்சு தீபாவளி ஃபஸ்ட் நாள் தீபாவளி வருது இல்லையா, அன்னைக்கும் முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும். இந்த ரெண்டு நாள் கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். அமாவாசை வழிபாடு பண்ணணும். இது எல்லாம் நம்ம கும்பிட்டோம்னா தான் நம்ம செழிப்பாக இருப்போம். இதுதான் உண்மை முறை. நீங்களும் அது போல் செய்யுங்க. சந்தோஷமாக வாழ பழகிக்கோங்க. ஒரு குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க. யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காதீங்க. யாரும் யாருக்கும் அவங்கவுங்களுக்கு எத்தனையோ கஷ்டம் இருக்கும். நம்ம அடுத்தவங்க நம்மளால் அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நடந்துக்குங்க. ஒரு குடும்பத்தில் ஒற்றுமையோடு எல்லாம் செய்யுங்க. யாரையும் எந்த சூழலையும் அலட்சியம் படுத்திடாதீங்க. சொல்கிறது ரைட்டாக தப்பான்னு நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது. எல்லாரும் நல்ல மாதிரி குடும்பத்தோடு சாமி கும்பிடுங்க. ஓகே, பாய். இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். பாய். மீண்டும் மீண்டும் கார்த்திகை தீபம் வரணும். அப்போ எல்லா நாளும் நாங்கள் இப்படி கும்பிடணும். உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு தேவை. பாய் பாய். என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. Thank you, thank you. பார்த்தவைக்கும் பகிர்ந்தவைக்கும் நன்றி.